வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா வந்து வெற்றி பெற்றிருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பழைய கட்சிகளோட போட்டியிட்டு ஒரே ஒரு சுயேட்சை குழுவாக யாழ்ப்பாணத்தில் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் இந்த முறை இலங்கையில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அர்ச்சுனா தலைமையிலான மருந்தேற்றும் ஊசி சின்னத்தில் போட்டியிட்ட சுயேட்சை குழு 17 வெற்றி. கிட்டத்தட்ட இது இந்த வெற்றியின் அளவு வந்து நாங்கள் உண்மையில அமோக வெற்றி என்றே சொல்லலாம், ஒரு சாதனை என்று கூட சொல்லலாம். காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு வெறும் 3 மாதத்துக்குள்ள எவ்வளோ அழுத்தங்கள், நெருக்கடிகள், அவதூறுகள், கார்ப்புணர்ச்சிகள், துரோகங்கள் எல்லாவற்றையும் வந்து ஒருத்தர் ஒரு தனி மனிதனாக நின்று சமாளித்து அதேபோல மட்டுப்படுத்தப்பட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்டு எல்லாவற்றையுமே சவாலாக எடுத்து விழ விழ எழுந்து தனி ஒரு ஆளாக நின்றே சாதனையை படைத்திருக்கிறார். சில தவறுகள் இதுகள் எல்லாமே அவர்களிடம் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. இதுகளை வந்து இவர் போகிற வேகத்தில் அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து சரி செய்து கொள்வார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கொள்ளலாம். இன்றைக்கு வந்து இந்த தேசிய மக்கள் சக்திக்கு இவ்வளவு வாக்குகள் போகிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரி நபர்கள் எங்கள்கிட்ட இல்லாமல் ஒன்று, ரெண்டாவது அவர்கள் முன்வராமல் இருக்கிறது, அதுக்கடுத்தது மக்கள் வந்து அவையில புரிந்து கொள்ளாமல் இருக்கிறது. இந்த 3 காரணம்தான் எங்கண்ட மக்களை வேறு யாக்கள்கிட்ட போகிறதுக்குரிய காரணம். மிக கவனமாக வந்து அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். இல்லைன்னு சொல்லி சொன்னால், அதாவது லெனின் சொன்ன மாதிரி தான், நீங்கள் அரசியலுக்குள்ள தலையிடாவிட்டால் அரசியல் உங்களோட வாழ்க்கைக்குள்ள தலையிடும். இப்போ கிட்டத்தட்ட தலையிட்டன்னு தான் சொல்லலாம். ஆனால் மக்கள் ஓரளவுக்கு அங்கே ஓட்டை போட்டுட்டு ஏதோ தாங்கள் தான் வெற்றி பெற வைத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கொள்வார்கள். அது உண்மையானு கேட்டால் இல்லை, அவர்கள் வந்துட்டார்கள், இனி தவிர்க்க இயலாத சக்தி என்று தெரியக்க நாங்கள் போட்டு தான் ஆகணும் அப்படின்ற நிலைமை தான் தேசிய மக்கள் சக்திக்கு வந்து யாழ்ப்பாணம் வடமாநிலத்தில் ஏற்பட்டிருந்தது. அதை தமிழர்கள் சரியாக புரிந்து கொள்ளணும். அதே போல் இன்னொரு விடயம் இருக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு நாளுமே வந்து தமிழ் தேசியத்தை தமிழர்கள் வந்து இல்லாமல் போக பண்ண போகிறது இல்லை, அதே போல் அதில் ஒதுக்கவும் இல்லை. தமிழ் தேசியத்தை நிராகரித்த அல்லது அதை தவறாக பயன்படுத்திய தமிழரசு கட்சியை தான் வந்து அவர்கள் வந்து வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதே போல் இப்போ தேசிய மக்கள் சக்திக்கு கூட தமிழ் மக்கள் வந்து வாக்களித்ததை வந்து அவர்கள் ஒரு துரோகியாக சிலர் வந்து பார்க்கிறார்கள். ஆனால் உண்மையை சொன்னால் அப்படி இல்லை. காரணம், அவர்கள் ஒரு நம்பிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த 33 வருஷ சண்டையில் கூட வந்து ஒவ்வொரு முறையும் எவ்வளோ பெரிய போர் வெற்றியில் இருந்த காலத்திலும் கூட போரிட்ட தரப்பு வந்து இலங்கை அரசு தரப்பை நோக்கி பேச்சுவார்த்தைக்கு தான் வந்து அழைச்சு கொண்டே இருந்தது. அதாவது அவைக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்றதுல வந்து கடைசி வரைக்குமே இருந்தாங்க. நாங்கள் அழிஞ்சாலும் பரவாயில்லை, நாங்கள் எவ்வளோ பெரிய வெற்றியில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவைக்கு ஒரு பேசுகிற வாய்ப்பை கொடுப்போம், ஒரு இணைந்து செயற்படக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்போம் அப்படின்றதுல வந்து உறுதியாக இருந்தார்கள். அது வந்து உண்மையில மக்களுடைய விருப்பமாக தான் வந்து அங்கே பிரதிபலிக்கப்பட்டது. அதுன்ற ஒரு தொடர்ச்சியாகவே வந்து நாங்கள் இதை பார்த்துக்கொள்ளலாம். மக்கள் வந்து ஒரு இதை கொடுத்துருக்கிறார்கள். இப்போ சில பேர் வந்து இந்த மாதிரியும் சொல்வார்கள் அப்படின்னு சொன்னால், இப்படி ஒரு கதை ஒன்று கட்டாயம் சொல்வார்கள். இது எல்லாருக்கும் வராது, ஆனால் பகிரப்படும் கட்டாயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், தலைவர் சொன்ன ஒரு பழைய கதை தான். தலைவர் சொல்லியிருந்தால், தான் இல்லாத காலத்தில், அதாவது தான் இல்லாத காலத்தில் யாரும் தமிழர்களை வந்து குத்தைக்கோ இல்லது நல்ல விலைக்கோ விற்று கொள்ளுங்கள், ஆனால் நான் இருக்கும் வரைக்கும் நான் வந்து அதை விற்கிறதுக்கு தமிழினத்தை வந்து விற்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ இந்த மக்கள் வாக்கு போட்டதை கூட வந்து சிலர் மக்கள் வந்து தங்களை விற்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். ஆனால் அதை நாங்கள் முழுசாக எடுக்க தேவையில்லை. காரணம் இது இப்படியே இருக்க போகிறது இல்லை, மாற்றங்கள் வரும். அதே போல் என்ன சரியாக இருக்க மக்கள் சரியாக தான் இருப்பார்கள், சரியாக தான் அதை வந்து பிரதிபலிப்பார்கள். அதே போல் அது பொறுப்பும் இருக்குது. வாக்குகளை வாங்கின மக்களுக்கும் வாக்குகளை வாங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கிறது. அதுக்கு இனித்தான் வந்து பெரிய பிரச்சனையே தெரிய வரும். எங்களோட மக்கள் எப்படி கட்டி வைக்கிறது, எங்களோட மக்களின் ஆழம் என்ன, அடிப்படை என்ன, இவைகளை வச்சுக்கூட என்னெல்லாம் செய்ய இயலும் அப்படின்றதெல்லாம் வந்து தெரிய வரைக்க உண்மையாக தெரிய வந்தால் விட்டுட்டே போயிடுவார்கள். அது வேறு கதை. அது தெரிய வரைக்கும் அவைக்கும் வந்து சில வேளைகளில் தலையை சொறிய வேண்டிய நிலைமைகள் வந்து தமிழரசு கட்சி மாதிரி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. போகிற காலங்கள் அடுத்தடுத்த காலங்களில் இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறது. அர்ச்சுனாவுடைய வெற்றி வந்து உண்மையில மிகப்பெரிய ஒரு சாதனை என்றே சொல்லிக்கொள்வோம் நேரடியாக சொன்னால். அதே வேளை மிகப்பெரிய அளவில் படிப்பினை என்றும் சொல்லிக்கொள்ளலாம். எப்படி மக்கள் மனதை வெல்றது, எப்படியான ரிஸ்க்குகள் எடுத்தால் இதெல்லாம் நடக்கும், அதே போல் சொந்த பலவீனங்கள் இருந்தும் மக்கள் வந்து ஒரு ஆணையை கொடுத்துருக்கிறார்கள். இவருக்கு இன்னும் நிறைய ஓட் விழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் விருப்பு வாக்கு சம்பந்தப்பட்ட முடிவுகள் தனிப்பட்ட ரீதியில் வெளிவரவில்லை. அதன் அடிப்படையெல்லாம் தெரியும் அர்ச்சுனாக்கு வந்து எவ்வளவு விருப்பு வாக்குகள் வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ இதன் அடிப்படையில் வந்து தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், யாழ் மாவட்டத்தில் யாழ் கிளிநொச்சி மாவட்டத்தில் தோத்த தமிழ் கட்சிகள் வந்து உண்மையாக சொன்னால் அர்ச்சுனாவிடமிருந்து தான் வந்து பாடத்தை கற்றுக்கொள்ளணும். நிறைய பேர் அவரை பைத்தியம் என்றார்கள். ஆனால் பைத்தியம்தான் வந்து இன்று வென்றிருக்கிறது. அதுதான் இனி மக்களோட பிரச்சனைக்கு வைத்தியமும் பார்க்க போகுது. இது வந்து நாங்கள் எப்படி பார்க்குறோம்னு சொல்லினா, இதை ஒரு அர்ச்சுனான்ற தனி நபரை வச்சு பார்க்குற மாதிரி இல்லை, தமிழ் மக்களுடைய ஒரு கடைசி மூச்சு அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். எங்களுக்கு சொந்தமாக நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்க வேணும். அர்ச்சுனா வந்து சிறையில் இருந்துட்டு வெளியில் வர்ற காலங்களில் வந்து அவருக்கு உடனடியாகவே வந்து சரியான தெரிவுகள் இருக்கவில்லை. அவருக்கு மிக குறைந்த கால அவகாசம் தான் இருந்தது இந்த தேர்தலில் வந்து போட்டியிடுறதுக்கும் அதற்குரிய மக்களை தனியாக அந்த உறுப்பினர்களை தயார்படுத்துறதுக்கும். அப்போ தன்னை சுற்றி இருந்தவர்களை தான் வந்து நம்பிக்கை அடிப்படையில் தெரிவு செய்திருந்தார். இப்போ வென்றுட்டார். இனி வந்து சரியானவர்கள் வந்து அங்கே இணைவார்கள். சரியான ஆட்களை வச்சு அதை ஒரு சரியான முறையில் கட்டமைச்சு கொண்டு போகிறது தான் தமிழ் மக்களுடைய ஒரு சரியான பாதையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காரணம், ஏற்கனவே தோற்ற எவரையும் அல்லது தமிழ் மக்களால் தோற்கடிக்கப்பட்ட எவரையுமே வந்து திருப்பி இன்னொரு முறை வெல்ற வைக்கிறதுக்குரிய எந்த ஒரு வாய்ப்பையும் வந்து தமிழ் மக்கள் உருவாக்காமல் இருக்கிறது வந்து மிக கவனமான, அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம் வந்து இவர்கள் இவ்வளவு தூரம் பிரிஞ்சு நின்று மக்களை எல்லாம் பிரித்து குழப்பி அந்த குழப்பத்தில் தான் மக்கள் வந்து கடுப்பாகித்தான் இந்த பக்கமாகவும் ஓட் போடுறாங்க. தேசிய மக்கள் சக்திக்கு ஓட் போட்டார்கள். அந்த மாதிரி நபர்களும் அந்த மாதிரி ஒரு மக்கள் குறிப்பிட்ட வீதமும் வந்து அடங்குது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு சரியான வகையில் செயல்படப்பட்டதாக இல்லை. அதுக்கு அடிப்படை காரணம் எங்கண்ட மரக்கோராடிகள் தான். அப்போ இவைகளை வந்து மிக கவனமாக இன்னொரு முறை இவர்கள் எடுக்கவே கூடாது. ஏன்னா சில பேர் சொல்கிறார்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தேர்தல் முடிவை பார்த்து இனியாவது ஒற்றுமையாக செயற்படுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் இல்லை. காரணம், இவை இனி ஒற்றுமையாக வழியை தான் பார்ப்பார்கள் என்று சொன்னால் இவனை பிழைப்பு மண்ணள்ளி போட படைக்க இவர் பிரிந்து நின்று பார்த்தார்கள், வெற்றி பெற்றால் அப்படி இருந்து விடுவோம்னு சொல்லி தான் பிரிஞ்சு நின்று எல்லாரும் கேட்டவ. என்ன பிரிஞ்சால் தான் இவங்க இந்த முறை வெற்றிக்குரிய வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்ச அப்படின்னா தான் பிரிஞ்சவ. சரியா? இப்போ வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் இனி சேர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவும் ஒரு நாடகமாக தான் இருக்கும். மக்கள் இனி யாரை தேர்ந்தெடுத்தாலும் உங்களோட மண்ணிலேருந்து புதிதாகவே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதை வந்து உறுதிப்படுத்துங்கள். அதுதான் நல்லம். புதுசு புதுசாக ஆட்கள் வந்து கொண்டான் இருப்பாங்க. மக்கள் தேடி கண்டுபிடிங்கள், கண்டுபிடிச்சி புதுசு புதுசாகவே கொண்டு வாங்க. அதுதான் இருக்கிறதுக்குள்ள நல்லா. திருப்பி திருப்பி ஒரு தினம் ஏமாந்தவனுக்கு திருப்பி போட்டு ஏமாறதை விட புதுசாக தான் ஏமாந்துட்டு போகிறது உண்மையில் லாபம். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் ஏற்கனவே இதெல்லாம் நிறைய தரம் சொல்லிட்டோம். அர்ச்சுனாவுக்கு வந்து வாழ்த்துக்கள். நன்றி.